உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம இந்த வருஷத்தோட கடைசி மாசத்துல இருக்கோம். அடுத்து new year ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சேவ் பண்ணி எப்படி new Yearல நம்ம தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் மந்த்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும், வீக்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும், இல்லை டெய்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும், இந்த 3 மெத்தடில் எதில் நீங்கள் சேலரி ரிசீவ் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களாலையும் இந்த 1 மந்த்துக்குள்ளே சேவ் பண்ணி new year அப்போ புதுசாக கோல்டு வாங்க முடியும். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மந்தில் 31 டேஸ் இருக்குது. வீக்ஸ்ன்னு பார்த்தோன்னா 4 வீக்ஸ் எடுத்துக்கிறோம். இந்த சேவிங்ஸை நம்ம 2 விதமாக பண்ண போகிறோம். ஒன்று டெய்லி சேவிங்ஸு, இன்னொன்று வீக்லி சேவிங்ஸு. இப்போ இந்த வீக்லி சேவிங்ஸில் நான் 2 சினாரியோ கொடுத்துருக்கேன். ஒன்று, இப்போ உங்களால் ஒரு 500 சேவ் பண்ண முடியும் அப்படின்னா 4 வீக்ஸுக்கு 2000 வரும். அதே இல்லை என்னால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேவ் பண்ண முடியும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் சேவ் பண்ணுங்கள். 1000 ருபீஸ் 4 வீக்ஸுக்கு எடுத்துக்கிட்டோன்னா 4000 வரும். இதே மாதிரி டெய்லி சேவிங்ஸுக்கும் 2 சினாரியோ கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த 31 டேஸில் இந்த 4 வீக்ஸ் நம்ம சேவ் பண்ணோம்ல, அந்த 4ஐ லெஸ் பண்ணுறோம். லெஸ் பண்ணோன்னா ரிமைனிங் 27 டேஸ் இருக்கும். இப்போ அந்த 27 டேஸ்க்கு ஒவ்வொரு நாளும் 50 ருபீஸ் சேவ் பண்ணோம் அப்படின்னா 1350 ருபீஸ் சேவ் பண்ணியிருப்போம். இது ஃபஸ்ட்டு சினாரியோ. செகண்ட் சினாரியோ என்னன்னு பார்த்தோன்னா அதே 27 டேஸ்க்கு 100 ருபீஸ் டெய்லி சேவ் பண்ண போகிறோம். அப்படி பார்த்தோன்னா 2700 ருபீஸ் சேவ் பண்ணியிருப்போம். அடுத்ததாக இந்த டெய்லி சேவிங்ஸையும் வீக்லி சேவிங்ஸையும் சேர்த்து ஒரு 4 சினாரியோ கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சினாரியோ என்னன்னு பார்த்தோன்னா 500 ருபீஸ் வீக்லி சொல்லியிருந்தேன்ல, அப்போ 4 வீக்ஸுக்கு 2000. அதே 27 டேஸ்க்கு 100 ருபீஸ் சொல்லியிருந்தோம்ல, அப்போ அது ரெண்டையும் சேர்த்தோன்னா 2700. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 4700 ஒரு மந்த்துக்கு நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இப்போ செகண்ட் சினாரியோ என்னன்னு பார்த்தோன்னா அதே 500 ருபீஸு 4 வீக்ஸ்க்கு சேவ் பண்ணுறோம் 2000 ருபீஸு. இது 27 டேஸ். அந்த 27 டேஸ்க்கு 50 ருபீஸ் சேவ் பண்ணுறோம், அப்போ 1350. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 3350 வரும். இது செகண்ட் சினாரியோ. சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஹேபிட்டு. இதை வந்து நீங்கள் பழகிக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் மினிமம் அமௌண்ட் என்ன இருக்கோ அந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க. இனிஷியலாக நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன சின்னதாக ஆரம்பித்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. பர்சனலாக பல சமயங்களில் இந்த சேவிங்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. தேர்டு சினாரியோ என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாலும் என்னால் இந்த வருமானத்தில் சேமிக்கவே முடியலை அப்படின்னு யோசிக்கிறவங்களா நீங்கள்? அப்படி இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வீட்டில் இருந்துக்கிட்டே ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி செகண்ட் இன்கம்மை க்ரியேட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை இந்த வீடியோவில் டேக் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். தேர்டு சினாரியோ 1000 ருபீஸ் 4 வீக்ஸுக்கு சேவ் பண்ணுறோம். அப்போ 4000 ருபீஸ். 27 டேஸ்க்கு everyday 50 ருபீஸ் சேவ் பண்ணுறோம், அது 1350. டோட்டலாக 5350 ருபீஸ் நம்ம சேவ் பண்ணுறோம். அடுத்ததாக ஃபோர்த்து சினாரியோ, இதில் 4 வீக்ஸுக்கு 1000 ருபீஸ் சேவ் பண்ணுறோம், அப்போ 4000. 27 டேஸ்க்கு 100 ருபீஸ் சேவ் பண்ணுறோம், அப்போ 2700. இதையும் இதையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 6700. எதுக்காக நான் இந்த 4 சினாரியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து வீக்லி சேர்க்கும்போது 500ங்கிறது கம்மியான அமௌண்ட்டாக சேர்த்துருப்போம். அதனால டெய்லியில் சேர்க்கும்போது 100 ருபீஸ் அப்படிங்கிறது ஒரு ஹையஸ்ட் அமௌண்ட்டாக இருக்கும் நான் சொன்னதில். அதனால தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செகண்டில் பார்த்தோன்னா இது வந்து கம்மியான அமௌண்ட்டு, இதுவும் கம்மியான அமௌண்ட்டு. இதில் ஒன்று கம்மி, ஒன்றில் அதிகம். இங்கே பார்த்தோன்னா ரெண்டுமே கம்மியான அமௌண்ட்டு. இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் இந்த 4 சினாரியோவும் கொடுத்துருக்கேன். இதில் உங்களால் எது சேர்க்க முடியும், உங்களோட ஏர்னிங்ஸுக்கு எது சூட் ஆகுமோ அந்த ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. 1 கிராம் கோல்டு காயினோட ரேட்டு 12,000. இது வந்து 24 கேரட்டு. 1 மந்தில் நம்ம சேவ் பண்ணியிருக்க இந்த அமௌண்ட்டில் கோல்டு காயினை வந்து மில்லிகிராம்ஸில் நம்ம வாங்கிக்கலாம். என்னோட குறைவான வருமானத்தில் தங்கத்தை சேமிக்கவே முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி சேவ் பண்ணி மில்லிகிராம்ஸில் நீங்களும் கோல்டை சேமிக்கலாம். இல்லை என்னால் இந்த மாதிரி டெய்லி இல்லை வீக்லிலாம் பணத்தை எடுத்து வைக்க முடியாது, எனக்கு மந்த்லி தான் சேல்ரி வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மந்த்லி ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களோட சேல்ரி வந்து 20,000 அப்படின்னா 20,000லேருந்து ஃபிக்ஸடாக ஒரு 6,000 5,000 இல்லை ஒரு 4,000 எவ்வளோ உங்களால் முடியுதோ அந்த அமௌண்ட் எடுத்து தனியாக வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிற அமௌண்ட்டில் மட்டும் உங்களோட எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ண பாருங்கள். பணத்தை சேமிக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காமனான மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணாலே நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதில் ஃபஸ்ட்டு ஒன் என்னன்னு பார்த்தோன்னா, நான் சேல்ரி வாங்கின உடனேயே ஃபஸ்ட்டு சேவிங்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை தனியாக எடுத்து வச்சுருவேன். மிச்சம் இருக்கிற பணத்தை மட்டும்தான் நான் எக்ஸ்பென்சஸ்க்கு யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லாமல் நம்ம சேல்ரியில் எக்ஸ்பென்சஸ் போக மிச்சம் இருக்கிறது தான் சேவ் பண்ணுவேன் அப்படின்னா நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. அடுத்ததாக செகண்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா, நம்மளோட மந்த்லி கிராசரிஸ் லிஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் என்ன இருக்குது, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். கடையில் போய் என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிராசரிக்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமோ அந்த அமௌண்ட்டுக்கான செலவை மட்டும்தான் செய்யணும். அதை தாண்டி எந்த செலவுகளும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி கிராசரிஸ் வாங்கும்போது நம்ம பல்காக வாங்கிட்டோம் அப்படின்னா சில பொருட்களுக்கு வந்து விலை கம்மியாக இருக்கும். எது எது வந்து பல்காக வாங்க முடியுமோ அதை பல்காக வாங்கி வச்சுக்கலாம். போன மாதம் நீங்கள் கிராசரிக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணீங்களோ அதில் 200 இல்லை 300 குறைக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். தேர்டு ஒன் என்னன்னு பார்த்தோன்னா, no spending for 30 days. இந்த 30 டேஸ்க்கு நம்ம எந்த ஒரு எக்ஸ்பென்சஸும் பண்ணக்கூடாது. ஜங்க் ஃபுட் வெளியில் வாங்குறது இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் இந்த 30 டேஸ்க்கு அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வீக்லி நம்ம வெஜிடபிள்ஸ், நான்வெஜ்ஜு இல்லை ஸ்நாக்ஸ் வாங்குறது இதெல்லாம் பண்ணுவோம். இதுக்கான அமௌண்ட்டை ஃபிக்ஸட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிக்ஸட் அமௌண்ட்லேருந்து அதை விட எவ்வளவு அதிகமாக வந்தாலும் அதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இந்த அமௌண்ட்குள்ளேயே உங்களோட எக்ஸ்பென்சஸை பண்ண பாருங்கள். இந்த 1 மந்த்துக்கு எந்த ஒரு ஆன்லைன் shopping குமே பண்ணக்கூடாது. இந்த 1 மந்த் சிக்ஸ்த்து ஒன், இந்த மாதிரி நான் செலவுகளை குறைச்சா கூட என்னால் சேவ் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு சைடு இன்கம்மை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான வீடியோவை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த 30 டேஸ்க்கு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் சேவ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் தான் உங்களோட கோல். எயித்து ஒன், டெய்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே முதல் வேலையாக உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட் என்னவோ அதை எடுத்து வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த வேலையவே செய்யணும். நைன்த்து ஒன், டெய்லி எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அதில் சில்லற காசை வந்து சேவ் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி சில்லற காசு எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை தனியாக ஒரு பர்ஸ்லேயோ போட்டு சேவ் பண்ணுங்கள். இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் இந்த 1 மந்தில் சேவ் பண்ணி new year அப்போ புதுசாக கோல்டு வாங்க முடியும். இந்த மெத்தடில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.